கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சர்ச்சை இன்னைக்கு நேற்று கிடையாது. அதனால் அந்த மாதிரி விஷயம். ஆனால் இவன் வந்து ரொம்ப கொடுமை, இவங்க அப்பாவும் மாட்டியிருக்காரு. இந்த பிரச்சனை வந்த பிறகு பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு?
என்ன பண்ணு
இன்னொன்று bjp கூட்டணியில் இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்றதான் இப்போ இது கர்நாடகாவில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
வீடியோஸ் வரணும் அப்படின்னு இருந்தா கொஞ்ச நாள் முன்னாடியே வரலாம், இல்ல அப்பதான் கிடைச்சதுன்னா கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் வரலாம். அது என்ன கரெக்டா கேம்பெயின் முடியுது, ஆஹ் இந்த வீடியோஸ் எல்லாம் வெளில வருது, இதுக்கு வந்து பின்னாடி காங்கிரஸ் தான் இருக்காங்க.
அப்படிதானுங்க வேலை கிடைக்குது, சரி வை அவன் போட்டி போட்டோம் வச்சு செய்வோன்ட்டு போடுவாங்க. ஒன்ஸும் உங்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்க மேலே இந்த பிரச்சனைலாம் இருக்குதுன்னு.
இருக்கு. ஓகே,
இல்லாட்டி நீங்கள் என்னைக்காவது ஒரு டிஎம்கே காரர் கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அம்மா இந்த மாதிரிமான்னு ஃபோட்டோவோட அனுப்பிச்சு விடுவாங்க. பாஜக ஜெயிக்கணும்னு எல்லாரும் விரும்புறத விட பாஜக தோத்துச்சுன்னா அண்ணாமலையை என்ன பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கு. நாலு கோடி விவகாரம் நயினார் நாகேந்திரன் எந்த இல்லைன்ட்டார். இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனுக்காக போன பணம் தான் அது. பாஜகக்குள்ளேயே சிலர் போட்டு கொடுத்துட்டாங்க. ஜூன் நாலு தான் பாஜக வந்து இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் செகண்ட் பிளேஸ்லாம் பேசுறாங்க. போலியா ஒரு பிம்பம் உருவாக்கப்படுதா? சில தொகுதிகளில் பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும். இந்த ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கும் அண்ணாமலை தான் காரணமா? இப்போ இத்தனை உள்ற வாக்குல முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பாஜக வாங்குதுன்றதான் அர்த்தம். இந்த வாக்குகளை கணக்கு போட்டீங்கன்னா எயிட் டு டென் பர்சன்ட், மீறி இருபது பர்சன்ட் வரும்ன்றதுலாம் பெரிய ஸ்வீப்புன்னு சொல்லலாம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்ல எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
ம்
அண்ட் அடுத்தடுத்த ஃபேஸ் எலெக்ஷன் வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்கு. இரண்டாம் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து, அதாவது நம்ம ஸ்டேட்ல எலெக்ஷன் நடக்கும் போதும் இந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் பண்ண மேட்ரு வந்து கொஞ்சம் அப்போ வந்து பேசப்பட்டுச்சு.
ஆமாம்,
இப்போ வந்து கர்நாடகா அந்த டை இடத்துல எலெக்ஷன் அப்போ பிரஜ்வல் அவருடைய அந்த ஆபாச வீடியோக்கெல்லாம் இப்போ வெளிவந்து அது கொஞ்சம் வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை தான் வந்து இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்காரு, அவரு தான் வந்து மற்ற நிர்வாகிகள் எல்லாரையும் ஒதுக்கிட்டு நான் தான் கொஞ்சம் அதை எப்படி சொல்றது ஒரு பெரிய ஆளா எல்லாரும் நம்மளை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் அதை கிரியேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா?
பொதுவாக bjp உடைய லீடராக அண்ணாமலை வந்த பிறகு அவர் ஸ்பீடப் பண்ணார்.
ம் ம்
இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலையுடைய வேகமான செயல்பாடு, திமுக அதிமுக கூட்டணி கூட இருக்கிற கூட்டணி கட்சியை விமர்சிக்கிற அளவுக்கு போனார். ஆக்சுவலாக யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ தமிழிசை இருந்தாங்க, பொன்னார் இருந்தார், அவங்களாம் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. பொதுவாக கூட்டணி தர்மம்னா கூட்டணி கட்சியை கண்டிக்க மாட்டாங்க.
ம்
அதுதான் தர்மம். எதிர்கட்சியே இது யார் அவங்களுக்கு ஆப்போசிஷனோ அந்த பார்ட்டியை இது பண்ணுவாங்க. அதிலும் திமுக வந்து ஆளுங்கட்சி. அப்போ அண்ணாமலையுடைய வேலை என்னென்னா திமுகவை கண்டித்து பண்ணணுன்றது. அவர் வந்து வந்த புதுசில் ஸ்பீடாக இருந்தார். இந்த போலி பாஸ்போர்ட் மேட்டர்லாம் எடுத்துகிட்டு ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்தது, இந்த மாதிரி விவகாரங்கள்லாம். அதுக்கப்புறம் பார்த்தா அதில் அப்படியே ஸ்லோ பண்ண ஆரம்பித்தார். அதை அப்படியே கைவிட்டார். திமுக ஃபைல்ஸ் ஒன்று கொண்டு வந்தார். அது மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்பட்டுச்சு.
ஆமா சார்.
பல அது இது அப்புறம் ரைடு, அதை பற்றி ரைடு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. அதோட அதையும் அப்படியே விட்டுட்டார். இது டூ கொண்டு வந்தார், த்ரீ கொண்டு வந்தார். கவர்னர்கிட்ட ஒரு பொட்டியில் வச்சு கொடுத்தாரு. அதோடு அதை பற்றி பேசவே இல்லை. போலி பாஸ்போர்ட் விவகாரமும் வாயை திறக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்துலையும் அவர் வந்து அடுத்தடுத்து தாவிக்கிட்டே இருந்தார். ஜாஃபர் சாதிக் மேட்ரு இந்த இதில் அவரெல்லாம் அண்ணாமலை கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு இந்த எலெக்ஷனில், அதுவும் எலெக்ஷன் நேரத்தில்.
எலெக்ஷன். ஆமா சார்.
அதை பெருசாக அவர் பேசலை. அது போதைப் பொருள் இத்தனைக்கும் அவர் பிரதமரே வந்து இந்த விவகாரத்தை பேசுகிறாரு. அதே மாதிரி மணல் விவகாரத்தை அவர் பேசவே இல்லை.
ம்.
மணல் விவகாரத்தை பிரதமரே பேசிட்டு போகிறார். நாலாயிரத்தி சில்லற கோடிக்கு அரசு பணம் இழப்பு ஏற்படுத்துன்னு பிரதமரே பேட்டி கொடுக்குறாரு. அப்போ இந்த மாதிரி விவகாரம். இன்னொரு பக்கம் பாஜகன்றது வந்து ஏதோ அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சு வைக்கல. அது ஒவ்வொரு தலைவர்களும் கஷ்டப்பட்டு அப்படியே கொண்டு வந்து தான் அப்படியே இருக்குது. வளர்ச்சின்றது கம்மியாக இருக்குது. எப்போவுமே தேசிய கட்சிகளுக்கு வளர்ச்சின்றது கம்மியாக இருக்கும்.
கம்மியா. ஓகே.
குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் வந்து வேறு மாதிரி சிந்தனை உள்ள மக்கள். இங்கே திமுக அதிமுக தான். இதில் கட்சியை வளர்க்குறது கஷ்டம். அந்த வகையில் அண்ணாமலை ஜெயிச்சிருக்காரு, ஓ ரீச் பண்ணியிருக்காரு யங்ஸ்டர்ஸ்ட்டை எல்லார்ட்டையும் பட்டி தொட்டிலாம் ரீச் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஓகே.
ஆனால் ஸ்தாபனம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கட்சிக்கு ஸ்தாபனம் முக்கியம். அடுத்தடுத்த தலைவர்கள் அவர்களுக்குரிய இது அந்த மாதிரி விவகாரங்களில் அவருடைய அண்ணாமலையுடைய மூமெண்ட் வந்து கட்சியில் எல்லா தலைவர்களும் பெரும்பாலான நாட்கள் ஒரு பக்கம் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி பாஜக ஜெயிக்கணும்னு எல்லாரும் விரும்புறத விட பாஜக தோத்துச்சுன்னா அண்ணாமலையை என்ன பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குது.
இந்த ஓகே.
அப்போ இந்த விவகாரத்தில் அண்ணாமலை வந்து ஃபெயிலு அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒன்று தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுடைய பணம் சிக்கியது. அவர் எந்த இல்லைன்றாரு.
ஆமா.
நாலு கோடி ரூபா மாட்டுச்சு. நேற்று ரெண்டு பேர் அதில் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டு ரெண்டு பேரை விசாரணை கூப்பிட்ருக்காங்க. அவங்க விசாரணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம். அப்போ அந்த நாலு கோடி விவகாரம் நயினார் நாகேந்திரன் எந்த இல்லைன்ட்டாரு. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனுக்காக போன பணம் தான் அது, பாஜகக்குள்ளேயே சிலர் போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வருது.
ஆமா.
இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போய் யார் யார் போட்டு கொடுத்தாங்கன்ற லெவலில் விவாத பொருளாக மாறிட்டு வருது. அது என்னன்றது விசாரணையில் தெரியும். ஆனால் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வெடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா பாஜகவுடைய உட்கட்சி ஒற்றுமைன்றது கேள்விக்குறியாக வைக்கப்படுது. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் கேட்குறீங்க. காலம் மக்கள் தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணாமலையுடைய ரீச் வந்து வேற லெவலு. ஆனால் வந்து அதை வந்து அவர் ஸ்தாபனப்படுத்தி வாக்குகளாக மாற்றினாரா அப்படின்றது தான் நம்ம விவாதத்துக்குரிய பொருள்.
ஓகே சார்,
அதுக்கு பதில் ஜூன் நாலு தான்.
தெரிஞ்சிடும்.
ஏன்னா பாஜக வந்து இருபது பர்சன்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு செகண்ட் பிளேஸ்லாம் பேசுகிறாங்க.
ம்
இது இட்டு கட்டுனதா, இது வந்து ஒரு போலியாக ஒரு பிம்பம் உருவாக்கப்படுதா, இல்லை இதுதான் உண்மை, ஏது அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது, இல்லை சில தொகுதிகளில் பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், இந்த ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கும் அண்ணாமலை தான் காரணமா அப்படின்றது கேள்விகள்லாம் விவாதமாக போய்கிட்டே இருக்குது.
போயிடும். ம்
ஆளாளு கருத்து சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக அந்த அளவுக்கு ரீச் இல்லை அப்படின்றதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லை. ஓகே சார். ம்
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தொகுதி, ஒரு பார்லிமெண்ட்னா ஆறு சீட்டு, ஒரு தொகுதியில் பாஜகவுக்கு இருக்கிற வாக்கு இப்போ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சுக்கிட்டிங்கன்னா அண்ணாமலையுடைய ரீச்சு யங்ஸ்டர்ஸ் அதிகமாக உள்ளே போடுறாங்க, மிடில் கிளாஸு மற்றவங்களாம் மாற்றம் வரணும், திராவிட கட்சிகள் வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு தொகுதியில் பத்தாயிரம், ஒரு தொகுதியில் இருபதாயிரம் அப்படின்னா ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு முப்பத்தொம்போது தொகுதிகள்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், இல்லை சில தொகுதியில் மூணு லட்சம். இப்போ கன்னியாகுமரி எடுத்தீங்கன்னா நல்லா வாக்கு இருக்கும், நெல்லை எடுத்தீங்கன்னா நல்லா வாக்கு இருக்கும், கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா நல்லா வாக்கு இருக்கும், தென்சென்னை எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே சார்.
இப்போ இந்த மாதிரி இதுலலாம் வாங்குற வாக்கு சதவீதம் இருக்குல்ல, இருபத்தி மூணு தொகுதி நிற்கிறாங்க.
ஓகே.
ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம், சராசரி ஒரு தொகுதிக்கு ஒன்றரை லட்சம்னு வச்சுக்கிங்க. இருபத்தி மூணு தொகுதினா இருபத்தி மூணு லட்சம் ப்ளஸ் ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் வச்சுக்கோங்க, ஒரு பன்னெண்டு லட்சம் வச்சுக்கோங்க.
ம்
இருபத்தி மூணு பதிமூணு முப்பத்தஞ்சு லட்சம். இப்போ இத்தனை உள்ற வாக்குல முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பாஜக வாங்குதுன்றதான் அர்த்தம்.
ஆமா.
அப்போ இந்த வாக்குகளை கணக்கு போட்டிங்கன்னா எயிட் டு டென் பர்சன்ட் அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி. இவ்வளோதான் என்னுடைய கணிப்பு.
கணிப்பு. ஓகே.
இதை மீறி இருபது பர்சன்ட் வரும்ன்றதுலாம் பெரிய ஸ்வீப்புன்னு சொல்லலாம். அது அப்படி நடக்காது. எப்போ நடக்கும்னா தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா மேலே கடுமையான கோபம் இருந்தப்போ ரஜினிகாந்த் உட்பட ஒரு நடிகர் நேராக வந்து இந்த ஆட்சியை ஆண்டவனாலோட இந்த ஆட்சி மறுபடியும் வந்துச்சுன்னா தமிழகத்தை ஆண்டவனாலோட காப்பாற்ற முடியாதுன்னு வாய்ஸ் கொடுக்குற அளவுக்கு இது சோ ஜெயலலிதா ஆலோசகர் அந்த சோ கருணாநிதி கூட சேர்ந்தார், சுப்பிரமணிய சாமி சேர்ந்தார், ஊரில் இருக்கவங்களாம் காங்கிரஸ் கட்சியை உடச்சிக்கிட்டு மூப்பனார் ஒரு கட்சியை உருவாக்கிட்டு வந்து சேர்ந்தார்.
மறுபடியும் சொன்னார்.
ஜனங்க மத்தியில் ஐயோ இந்த ஆட்சி ஒளிநம்பான்ற ஒரு பெரிய கோபம், அந்த வளர்ப்பு மகன் திருமணத்தெல்லாம் பெருசாக பூஸ்ட் பண்ணது, அவங்க அது ஊர்வலமாக போனது, இது எல்லாம் சேர்ந்து பெரிய ஸ்வீப்பு. அப்போ டக்குன்னு டிஎம்கேக்கு இருபது பர்சன்ட் டிஎம்கே கூட்டணி கூடுச்சு.
கூட்டணி.
இவங்க ஒன்றும் இல்லாமல் போய் நாலு தொகுதின்ற மாதிரி ஆச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஸ்வீப்புன்னு சொல்லலாம்.
ஓகே சார்.
ஆனால் அதே இது அடுத்த தேர்தல் தொண்ணூத்தி எட்டில் பார்லிமெண்ட் தேர்தல் வரும்போது டிஎம் இது ஏடிஎம்கே கூட்டணியை முப்பது தொகுதியில் ஜெயிக்கிறாங்க கூட்டணி, இவங்க ஒன்பது தொகுதியில் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க.
கூட்டணி. ஓகே.
அப்போ அந்த ஓட்டு அப்படி இதாகிடுச்சு. அப்போ தெரியுதா ஸ்வீப்பு ஏறும் இறங்கும். அது இல்லை, உறுதியாக ஒரு இருபத்தெட்டு முப்பது பர்சன்டேஜ் டிஎம்கே வச்சிருக்கு, முப்பது பர்சன்டேஜ் ஏடிஎம்கே வச்சிருக்குன்னா உறுதியான ஓட்டுன்றது.
ஓகே
seeman ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் வச்சிருக்காரு. இந்த எலெக்ஷனில் அவர் கூட்டுறாரு, ஒவ்வொரு இதுலேயும் கூட்டிகிட்டு வருது அவர். இந்த இதில் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டாக வந்துடுறாரு அப்படின்னா அதுதான் உறுதியான இதுன்றது.
ஓகே ஓகே
ஸ்வீப்பில் வர்றதெல்லாம் கணக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பது பர்சன்ட் திமுக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம். ஏடிஎம்கே கூட்டணி என்டிஏ கூட்டணி அப்போ ஒன்றா இருந்தாங்க இருபத்தி இருபது சில்லற. இதுதான் கரெக்டான கணக்கானா கணக்கு இல்லை.
கணக்கடை. ஓகே,
அது அந்த டைமில் வந்த வேகம். இது ஒழியணும், ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆகணும், bjp இது ஒழியணும், தமிழ்நாட்டில் மோடி இல்லை அப்படின்னு அதுதான். அதனால் இது வந்து அண்ணாமலைக்கான ஒரு ஆசிட் டெஸ்ட்டு தான். அவர் வந்து இதை எப்படி இந்த ஜூன் நாலில் வர்றது தான் இது.
எதிர்கொள்ள போறார்
இதே வந்து நீங்கள் அங்கே கேட்டீங்க இந்த பிரஜ்வல் மேட்ரு.
பெங்களூர் கர்நாடகால.
கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சர்ச்சை இன்னைக்கு நேற்று கிடையாது.
ஓ ஓகே,
நீங்கள் அந்த சட்டசபையிலேயே படம் பார்த்தது ஞாபகம் இருக்கா?
படம் பார்த்துருப்பாரு. ஆமா சார்,
அதை ஜூம் பண்ணி காமிச்சு மாட்டினதெல்லாம் அதுவும் பாஜக எம்எல்ஏக்கள் தான் நினைக்கிறேன்.
ஆமா சார்,
அதனால் அந்த மாதிரி விஷயம். ஆனால் இவன் வந்து ரொம்ப கொடுமை. இவங்க அப்பாவும் மாட்டியிருக்காரு,
ஆமா. அப்பா மகன் ரெண்டு பேருமே.
ரேவண்ணான்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் அவர் ஏற்கனவே மாட்டியிருக்காரு.
ரேவண்ணா, இவர் பிரஜ்வல்.
அவ இன்னொரு சகோதரர் இருக்கார் குமாரசாமி. அவர் பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணார். அவருக்கு தான் அந்த இயற்கை பட நடிகை, வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம் பண்ணார்.
ஆமா, ரெண்டாவது திருமணம்.
அது கூட லீகல்னு சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து அப்பா அந்த மாதிரி மாட்டினது, பையன் மாட்டினது இந்த இந்த வீடியோக்கள் த எஸ்கேப்பு ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்கார். ஒரு வேட்பாளரே காணோம். பிரதமர் அவருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் முன்னாடி தான் வந்து அவர் பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு.
பிரச்சாரம் பண்ற
பிரதமருக்கு இவங்க இப்படி பண்ணுவாங்கலாம் தெரியாது. பிரதமரை பொறுத்த வரைக்கும் வாங்க பிரச்சாரம் பண்ண பண்ணுறாரு. ஆனால் இதுக்கு பிறகு அப்படின்றதான் கணக்கு. இந்த பிரச்சனை வந்த பிறகு பிரதமர் என்ன பண்ணியிருக்கணும்.
என்ன பண்ணி
இன்னொன்று bjp கூட்டணியில் இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்றதான் இப்போ இது. கர்நாடகாவில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. வேட்பாளரே தலைமறைவு, பாலியல் குற்றச்சாட்டில் மாட்டியிருக்காங்கன்னொன்னே சித்தராமையா கையில் எடுத்துட்டு அவரை அரெஸ்ட் பண்ணோம் எம்பி. அதனால் இவங்க தான் பர்மிஷன் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
பார்லிமெண்ட்டு நடக்கிற நேரத்தில் சபாநாயகர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். பார்லிமெண்ட்டு நடக்கலை அப்படின்ற நேரத்தில் பர்மிஷன் கேட்கணும் அவசியம். அது criminal case, arrest பண்ணலாம்.
okay sir,
இவர் ஏன் அவருக்கு லெட்டர் எழுதுனாருன்னு தெரியல.
சரி,
அது கூட ஒரு அரசியல் இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் தேவையில்லை, கிரிமினல் இது.
தேவை.
என்ன பிரச்சனைனா அந்த லெட்டர் வெளியில் வந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சாரமாக மாறும்ல, அதனால் அப்படின்றது இதுதான் அங்கத்தின் நிலைமை.
ஓகே, அதனால சரி. இப்போ ஒருவேளை பிரஜ்வல் ஜெயிச்சிட்டாரு, இந்த தேர்தல் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா, இப்போ அவர் வந்து இவ்வளோ குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. சோ மக்கள் மத்தியில ஒரு அதிர்ப்பு, ஏன்னா ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோஸ் வந்து வைரலா ஸ்ப்ரெட் ஆச்சு. சோ ஒருவேளை அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அவரை பதவியில இருந்து விலக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க.
ஓகே சார்,
இன்னொன்று வேட்பாளரை தலைமறைவு, அப்போ பிரச்சாரமும் இது கிடையாது. அங்கே பிரச்சாரமும் எப்படி போகும்னு தெரியும். ஆட்சியில் காங்கிரஸ் தான் இருக்குது. அங்கே ரெண்டு கட்சி தான், தேசிய கட்சிகள் தான். இவர் வந்து சும்மா இந்த பாமக மாதிரி நம்ம குமாரசாமி அவர் யார் கூட இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி சில இது எண்ணிக்கைகள் மாறும், அவ்வளோதான்.
சரி, ஓகே
அதனால் இவருக்கு அந்த ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, மக்கள் ஓட்டு போடுறதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார்,
அதை மீறி ஜெயிச்சா உங்களுக்கு கேஸில் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ரமேஷ்னு ஒருத்தர் மாட்டினார், ஞாபகம் இருக்குதா? வட மாவட்டங்களில் ஒரு தொகுதி DMK MP ஜெயிச்ச உடனே ஒரு கொலை கேஸில் மாட்டுறாரு.
Okay sir. Okay. ம்.
அன்னைக்கு கூட உள்ளே போனவர் தான். அதோட அந்த கதை முடிஞ்சது. அவர் எம்பி எம்பி ஆனால் இருக்காரு, ஆனால் ஒன்றும் இது இல்லை. அந்த மாதிரி நடக்கும்.
ஓகே.
எம்பியாக இருக்கும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வழக்கில் மாட்டிருக்கீன்றது வழக்கு தனியாக நடக்கும், கைது தண்டனை.
ஆனா எம்பி பதவியில அவர் இருப்பாரு.
ஆமாம், தண்டனை கிடைக்குது வச்சுக்கோங்க.
Okay sir.
வழக்கு நடந்து நீங்கள் நல்லா பார்க்கணும், எந்த ஒரு விவகாரத்துலையும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா உங்களை விசாரணை கைதுலாம் வந்து அந்த பதவியை கட்டுப்படுத்தாது.
ஆ. ம். Okay sir.
தண்டனை ரெண்டு வருஷத்துக்கு மேலே கொடுக்குறாங்க அப்படின்னால உங்களுக்கு பதவி போயிடும்.
ஓகே.
ஆறு வருஷத்துக்கு அதுக்கப்புறம் நிற்க முடியாது. எப்போ ஆறு வருஷத்துக்கு அந்த ரெண்டு வருஷம் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்து அதுக்கப்புறம் ஆறு வருஷம் நிற்க முடியாது.
ஓ. தண்டனையில இருந்து. ஓ.
இல்லையா நீங்கள் பொன்முடி மாதிரி தண்டனையை நிறுத்தி வைக்கணும். சுப்ரீம் கோர்ட் தண்டனையை நிறுத்தி வைக்கணும், அதாவது கிட்டத்தட்ட ரத்து மாதிரி தான். அப்படி இருந்தால் நீங்கள் மறுபடியும் எம்பி பதவியை வாங்கிக்கலாம். இப்போ பொன்முடி வாங்கினார்ல, மூணு வருஷம் தண்டனை, பதவி போச்சு, இதெல்லாம்.
வாங்கிட்டாங்க. ம் ம். வச்சு
இப்போ அவர் வந்து தண்டனை நிறுத்தி வைக்கிறதுக்கான ஆர்டரை சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கிட்டார். வாங்கின உடனே அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
நீங்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி எம்எல்ஏ பதவி வந்தால் அந்த எம்எல்ஏ தானே அவர், அவர் அமைச்சர் ஆகலாம்.
ஆமா சார். ஆமா.
கவர்னர் நடுவில் என்ன பண்ணார், நான் அமைச்சராக பதவி இருக்க இது பண்ண மாட்டேன்னாரு. அதுக்கு அவர் பழைய தீர்ப்பு தீர்ப்புலாம் கொண்டு வந்தார். அது வேற மேட்ரு. அது அதில் தான் சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக கோவப்பட்டுச்சு. ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும், இதை பண்ண முடியும்னு கவர்னர் சொல்லக்கூடாது. அவருடைய வேலை அந்த அமைச்சர்களுடைய தலைவர் முதல்வர் எங்களில் இவர் வேணாம் இவர் வேணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய வேலை பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது.
செஞ்சு வைக்கிறது.
இவரை நீக்கிட்டோன்னா அவரை நீக்கிட்டோன்னா அந்த சர்க்குலரில் சைன் பண்ணுறது, அந்த ஆர்டரில் சைன் பண்ணுறது தான் கவர்னருடைய ஒர்க்கு. அதை மீறும் போது தான் உச்சநீதிமன்றமும் கண்டிச்சது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் இலாகா இல்லாத அமைச்சராக இருந்தார்ல
செந்தில் பாலாஜி. அப்புறம் எப்படி சார் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சரா ஜெயில்ல இருக்காரு?
செந்தில் பாலாஜி வந்து நீங்கள் நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு வழக்கு கைது இதெல்லாம் வந்து பதவி போகிறதுக்கோ எதுவுமே கட்டுப்படுத்தாது. செந்தில் பாலாஜி விசாரணை குற்றவாளி, அதாவது அவர் இன்னும் தண்டிக்கப்படலை, குற்றம் சாட்டப்பட்டவர். நீதிமன்றத்தில் விசாரணை போவோம், ட்ரையல் போவோம். விசாரணையில் அவர் தண்டிக்கப்பட்டார்னா அவருடைய பதவி போயிடும். நீங்கள் அதில் தான் பார்த்தீங்கன்னா இவரை நீக்குங்க அப்படின்னு கவர்னர் சொன்னார்.
ம்.
அதை எதிர்த்து இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
ம்.
நீக்கிட்டார் கவர்னர் நினைக்கிறேன், நீக்கிட்டாரு. அதை எதிர்த்து இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
கோர்ட்டுக்கு போனப்போ அப்பவும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இந்த வேலை உங்கள் வேலை கிடையாது.
ஓகே.
இன்னொன்று, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அந்த அந்த இது பிரகாரம் நீங்கள் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டாலோ சிறையில் இருக்கிற காரணத்தினாலோ அவர் அமைச்சர் பதவி வகிக்க தகுதி இல்லாதவர்னு அர்த்தம் இல்லை. இப்போ இவர் இருக்கார்ல நம்ம கெஜ்ரிவால், ம் இல்லை.
அரவிந்த் கெஜ்ரிவால் அதான் சொல்ல வந்தேன் சார்.
ஆனால் இது வந்து தார்மீக அடிப்படையில் இப்படி இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து சரின்னு பார்க்கல, இதுக்கான முடிவு எடுக்க வேண்டியது முதலமைச்சர்.
ம்
அதனால செந்தில் பாலாஜி இலாகா இல்லாத அமைச்சராக இருக்கணுமா வேணாமான்னு முதலமைச்சர் தீர்மானிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவங்களும் இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இதுதான் கான்ஸ்டியூஷன். யாருன்னா சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவர் தான் முடிவு எடுக்கணும். அதனால செந்தில் பாலாஜி அவங்க அப்படியே வச்சுருந்தாங்க. ஜாமீன் தொடர்ச்சியாக கிடைக்காத காரணம் இவர் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக இருக்கிறதுனால இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாருன்னு இடி அதையே பயன்படுத்திட்டு சொல்லியிருந்தப்போ உடனே பார்த்தாங்க, இது இருந்தால் தானே பிரச்சனை, நான் இவர் இது ஒன்றுமே இல்லை, இப்போ அமைச்சரே இல்லைங்க, அதனால கொடுங்கன்னு அந்த வழக்கு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணார்.
அதனால அவரு ராஜினாமா பண்ண
அதுக்காக தான் ரிசைன் பண்ணார், ஜாமீனாக தான் ரிசைன் பண்ணார்.
பண்ணார். ஓகே, ஜாமீனுக்காக தான் அவர் ரிசைனே பண்ணியிருக்காரு. ஓகே,
மற்றபடி வச்சிருந்தா யாரும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
இப்போ இவர் இருக்காருல்ல கெஜ்ரிவால், அதனால் கெஜ்ரிவாலை நீங்கள் நீக்குன்னு சொல்ல முடியாது.
கெஜ்ரிவால்
ஏன்னா அவர் அந்த எம்எல்ஏக்கள் டீம் இருக்குல்ல, அவங்க பார்த்து கெஜ்ரிவால் வேணாம், எங்களுக்கு வேற ஒருத்தர் வேணும்னா அப்பந்தான்.
அதே மாதிரிதான் முன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் சார் தண்டனைக்கு அப்புறம் தானே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து நைட்டோட நைட்டா சிஎம் ஆனார்.
ஆமாம், பதினெட்டு ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்தது.
நடந்தது. ஆமா,
அதில் நடுவில் கைது பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு பதவி போயிருக்காது.
ஓகே.
டான்சி வழக்குலையும் அதே மாதிரி தான் நடந்தது. ரெண்டு ஒரு ரெண்டு மாதம் என்னமோ அவர் இருந்தார். தகுதி இழப்பு அப்படின்னு எப்போ வரும்னா தண்டனை கொடுத்தால் வரும்.
ஓகே.
அதுலேயும் சில இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலேனா போகும்.
ம்
சாதாரண சிவில் வழக்கு இந்த மாதிரி ராஜீவ் ராகுல் காந்தி நடந்ததில்ல டெஃபர்மேஷன் கேஸு, டக்குன்னு எடுத்தாங்க, ரெண்டு வருஷம் இதுனோன்னா அவரை உடனே நீக்கினாங்க.
ஆமா
அதில் அவருக்கு ஒன்னே முக்கால் வருஷம்னு கொடுத்துருந்தா கூட அவர் பதவி போயிருக்காது.
போயிருக்காரு.
ஆனால் கிரிமினல் வழக்கு இருக்குல்ல, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு, அதில் ஒரு நாள் தண்டனை கிடைச்சாலும் பதவி போயிடும்.
ஓகே. ஆமா சார். ஓ ஓகே, கேஸுக்கு ஏத்த மாதிரி அது மாறும்.
கேஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஓகே. அப்ப பிரஜ்வல் வந்து அவரு தண்டனைக்குரிய குற்றவாளின்னு சொல்லலாம், ஜெயிச்சா கூட தொடருவார்.
தொடருவார், ஜெயிச்சா கூட தொடருவார்.
ஆனா
வழக்குல வழக்கு நடந்து குற்றவாளின்னு தீர்ப்பு வந்தால் தான் பதவி போகும்.
ஆனா இந்த மாதிரி ஒரு நபர் வந்து ஒரு மெம்பர் ஆஃப் the parliament ஆகிறதுக்கு bjp அனுமதிக்குமா? ஏன்னா மோடி வந்து மணிப்பூர் கலவரத்திலயும் அவர் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாவோ இல்ல அப்போசாவோ எதுவுமே பேசல. அண்ட் இப்போ வந்து அந்த முந்நூறு பெண்களுடைய ஆபாச வீடியோக்கள் வெளில வந்திருக்கு சார். அதுல வந்து அப்பா மகன் ரெண்டு பேருமே இருக்காங்க. அண்ட் முன் வந்து அந்த நாற்பத்தெட்டு வயது பணிப்பெண் வந்து புகார் அளிச்சதுனாலதான் இது இந்த அளவுக்கு வெளியில வந்திருக்கு.
ஆமாம்,
சோ இப்ப அதை பத்தி ஏன் அவர் எதுவுமே பேசாமலே இருக்காரு?
அவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இதே இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மே மேற்கு வங்காளத்தில் ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ இந்த வேலை இதே மாதிரி வேலை பண்ணாப்புல.
ம்
இது இந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு, போராட்டம்லாம் நடத்துனாங்க bjp, தடியடிலாம் நடந்து மண்டலம் உடஞ்சது.
ஓகே,
அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசானோன்னா அவரை மேலே ராஜினாமா பண்ணுற மாதிரி ஆச்சு. அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டவங்க இங்கே இதில் அவ்வளோ கோவப்படலை.
கோப்படல.
அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் பலரும் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள், கிரிமினல் கேஸ் இருக்கிறவங்க. பப்பு யாதவ்னு ஒருத்தர் இருந்தார்ல நம்ம இதில் பீகாரில், அவர் பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் கட்சியில் இருந்தார்.
ஆமா சார்,
அவர் பண்ணாத கொலை கிடையாது, இது கிடையாது. அவருடைய இதை பொறுக்காமல் அவர் வெளியே அமிச்சாங்க. அவரை வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க காங்கிரஸில். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த அரசியல் கட்சிகள் இதை பரிசீலிக்கணும். கேட்டால் கேஸ் தானே இருக்குது, தண்டனையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லா கட்சியிலுமே கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் தவிர மற்ற எல்லா பார்ட்டிலையும் இந்த இது கிரிமினல் குற்றங்கள்.
இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எப்படி இருக்கும்னா போராட்டம் நடத்தி அதன் மூலியமா ஒன் ஃபிஃப்டி த்ரீன்னு இருக்கும், இரு சமூகங்களுடைய பிரச்சனை, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா புட்டப் கேஸு, அதுக்கு அந்த மாதிரி கேஸ் தான் இருக்குமே தவிர பெருசாக அந்த இது பாலியல் இது ஊழல் லஞ்ச இது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது. ஆனால் மற்ற கட்சியில் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து ஜெயிச்சு தான் இருக்காங்க. இப்போ கூட ஒரு இந்த ஏடிஆர் அறிக்கையில் கூட எத்தனை பேர் கிரிமினல் வழக்குகள் யார் மேலே எவ்வளோ இருக்குன்னு இப்போ bjp இங்கே கொடுத்த லிஸ்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் மேலே அதிகமான வழக்குகள் கிரிமினல் வழக்குகள் இருந்தது நம்ம தமிழ்நாடு லிஸ்ட்டில்.
வழக்கு. ஓகே
அதில் அண்ணாமலை மேலே அதிகமான வழக்குகள் இருந்தது. ஆனால் அவர் வந்து கிரிமினல் வந்து அவர் அந்த மாதிரி வழக்குகள் கிடையாது, எல்லாம் போராட்டம் இது பண்ணுறது இல்லை பேசும்போது அதுக்கு எதிராக போடுறது அந்த மாதிரி.
ஓகே ஆ
மற்றபடி அவர் போய் எந்த கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லையும் ஈடுபடல.
கிரிமினல். ஓகே
இது மாதிரி பல வித்தியாசங்கள்லாம் உண்டு.
சரி, இப்போ காங்கிரஸ கூட இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரஜ்வால் மேட்டர் வச்சுட்டு ஒரு அரசியல் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு தரப்புல கர்நாடகால என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி இந்த வீடியோஸ் வெளில வரும், வீடியோஸ் வரணும் அப்படின்னு இருந்தா கொஞ்ச நாள் முன்னாடியே வரலாம், இல்ல அப்பதான் கிடைச்சதுன்னா கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் வரலாம். அது என்ன கரெக்டா கேம்பெயின் முடியுது, ஆஹ் இந்த வீடியோஸ் எல்லாம் வெளில வருது, இதுக்கு வந்து பின்னாடி காங்கிரஸ் தான் இருக்காங்க அப்படின்னு.
அதை விட வேற என்னங்க வேலை இருக்குது? அதானங்க வேலை கிடைக்குது, சரி வை அவன் போட்டி போட்டோம் வச்சு செய்வோன்ட்டு போடுவாங்க.
ஆஹ்
சில பேர் போட்டி போட்டோன்னு கூட இருக்கிறவனே எடுத்து கொடுப்பான். அவன் எம்பிசி ட்ரை பண்ணியிருப்பான், இவனுக்கு கிடைச்சோன்னா தலைவரை பாருங்க அந்த மாதிரின்னு காங்கிரஸ் சைடு தூக்கி கொடுப்பாங்க.
ஓ அந்த மாதிரி கொடுத்துருப்பாரு.
இவன் இந்த மாதிரி திட்டு பையன், இவன் பாருங்க அப்படின்னு அனுப்புவாங்க.
அப்ப அரசியல் யாருமே நம்ப கூடாது.
கட்சி அரசியலில் இதெல்லாம் சகஜமாப்பா தானே.
ஓகே
ஏன்னா நீங்கள் இப்போ நயினார் நாகேந்திரன் மாட்டினதே என்ன சொன்னாங்க, கூட இருக்கிறவங்கள போட்டு கொடுத்துட்டாங்கன்னாங்க.
போட்டு கொடுத்தாரு. ஆமா
அதனால இது எல்லாமே வந்து அரசியலில் நடக்கும். அதுலேயும் காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக நடக்கும். நீங்கள் இங்கே ஒரு எம்பி சீட்டுக்கு பத்து பேர் டெல்லியில் போயிருப்பாங்க. அவங்கவுங்க அவங்க தலைவர்களை பிடிச்சி துட்டை கொடுப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, லெட்டருங்க அனுப்புவாங்க, இது அனுப்புவாங்க. ஏடிஎம்கேலையும் நடந்தது. ஜெயலலிதா பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு மொட்டை கடுதாசி போடுறது, யாரையா விட்டு போட விடுறது. நீங்கள் ஒன்ஸும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் மேலே இந்த பிரச்சனைலாம் இருக்குதுன்னு.
இருக்கு. ஓகே
இல்லாட்டி நீங்கள் என்னைக்காவது ஒரு டிஎம்கே கார வீட்டு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அம்மா இந்த மாதிரி ஃபோட்டோவோட அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஓகே ஏடிஎம்கே
டிஎம்கேன்னா நீ ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே இருக்கணும். டிஎம்கே இருக்கா பொண்ணு எடுத்ததுக்கே தூக்கி விட்டாங்க கட்சியிலேருந்து, பொறுப்புல இருந்தால் தூக்கி விட்டதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு பையன் எனக்கு அப்பாவே ஒரு இல்லைன்ற அளவுக்குலாம் நடந்தது. கட்சி விட்டு வெளியே போனோம், எனக்கு அப்பாவே இல்லை அப்படின்னு தமிழழகன்னு நினைக்கிறேன் எம்எல்ஏ ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்ம இவர் தாமரை கன்னிக்குடிய பையன்.
இந்த மாதிரிலாம் சுவாரஸ்யமா விஷயங்கள் நடந்து
இந்த மாதிரி ஏகப்பட்டது நடந்திருக்குது. அதனால இதெல்லாம் வந்து அரசியலில் இதெல்லாம் சகஜம். நீங்கள் அந்த ரேவண்ணா கூடயே இருந்திருப்பானுங்க, எம் எம்பி சீட்டு கிடச்சோன்னா பார்த்துருப்பானுங்க, இது என்ன அவனுக்கு மட்டும் கிடைக்குது நமக்கு இதுன்னா டக்குன்னு தூக்கி எதிர்கையில் கொடுத்துட்டு கொடுங்க.
ஆஹ்
இது இப்போ எல்லா இடத்துலையுமே நடக்குது.
அதுவும் ஜெயலலிதா டைம்ல நீங்க சொன்ன மாதிரி நிறைய நடந்திருக்கும் போல இருக்கு சார்.
ஒரு அமைச்சர் வந்து பாக்கெட்டில் வேற யார் படத்தையும் வச்சுருந்தாருன்னு புகார் கொடுத்தாங்க.
ஓ ஓகே.
அவர் மேலே நடவடிக்கை இந்தம்மா அவருக்கு ஏதோ தூக்கிட்டாங்களோ அதை பண்ணிட்டாங்க. அப்புறம் அவர் போய் இல்லைம்மா பாருங்கள் என் ஃபேமிலி ஃபோட்டோ இது அப்படின்னு சொல்லி நிரூபித்து இதெல்லாம் நடந்தது. அதனால் இது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்.
சரி, இப்போ மோடி அவர்கள் தொடர்ந்து பல இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு தான் சார் இருக்காரு. ஒவ்வொரு இடத்துக்கு ஏத்த மாதிரி அவர் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம்.
ராஜஸ்தான்ல ஒண்ணு சொன்னாரு, அண்ட் அதை தாண்டி உத்தரப்பிரதேசத்துல அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாரு. அண்ட் அதே மாதிரி பிரியங்கா காந்தி அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வெறுப்பு அரசியல் அவர் கிரியேட் பண்ணிட்டு தான் சார் இருக்காரு. சோ இந்த வெறுப்பு அரசியலுக்கு காரணம் பின்னாடி என்னவா இருக்கும்?